Hi friends, welcome to Veni's Kitchen. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஓட்ஸ் பிரெட், ஓட்ஸ் ரொட்டி எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நீங்கள் காலையில், நைட்டு இல்லைன்னா ஸ்கூல் காலேஜ் போகிறவங்களுக்கு லஞ்சாக கூட பேக் பண்ணி அனுப்பலாம். டயட்டில் இருக்கவங்க கூட இதை சாப்பிட்லாம். அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ஓட்ஸ் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்சுன பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க. ஓட்ஸ் பாலில் நல்லா ஊறட்டும். பாருங்கள், பாலில் ஓட்ஸ் நல்லாவே ஊறிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாலில் ஓட்ஸ் நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு ரெண்டு முட்டை உடச்சி உள்ளே ஊற்றிக்கிறேன். முட்டை அந்த ஓட்ஸில் நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா நான் ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு சின்ன ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். அதை நான் வீட்டில் ரெடி பண்ணதான். அப்புறமா கொஞ்சமாக ஓரிகனோ ஹெர்ப்ஸ் சேர்த்துக்கிறேன். அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஓட்ஸில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு துண்டு சீஸை நான் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஓட்ஸ் பிரெட் பண்ணுறதுக்கு தேவையான மாவு ரெடி ஆகிட்டு இப்போ ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு பேன் சூடானதும் அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிறேன். நீங்கள் எண்ணெய், நெய் இல்லைன்னா ஆலிவ் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். அப்புறமா அதில் ஓட்ஸ் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக தோசை மாவு ஊற்றுற மாதிரி நல்லா ஊற்றி எடுத்துக்கோங்க. அப்புறம் மாதிரி லைட்டாக பரப்பிக்கோங்க. அப்புறமா அது மேலே நான் கருப்பு எள்ளு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். எள்ளு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு தேர்ட்டி செகண்ட் க்ளோஸ் பண்ணி வைங்க. மேலேயும் கொஞ்சம் வேகட்டும். தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடியில் கருகிரும். இந்த மாதிரி மேலே கொஞ்சம் வெந்து வந்ததுக்கப்புறமா அது மேலே எண்ணெயை தெளிச்சிட்டு திருப்பி போட்டுருங்க.
அப்புறமா இந்த பக்கமும் அந்த பக்கமும் திருப்பி போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா சுட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஓட்ஸ் ரொட்டி ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்கள் மிச்சம் மாவையும் சுட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உடம்புக்கு ஹெல்த்திங்க, டயட் ஃபுட்டுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.